வணக்கம் என் ஆரையர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களுடன் எனது அனைத்து கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கும், ஏன்னா நான் பழகின பழக்கம் பூராமே நிறைய வந்து கிறிஸ்துவ நண்பர்களையும் சகோதரிகளையும் மாப்பிள்ளைகளையும் சம்பாரித்து வச்சுருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னா இதில் முதலிடத்தில் இருக்கிறது என்னுடைய அருமை சகோதரி மெர்சி, மெர்சிமா அவங்க இருக்காங்க. அவங்க குடும்பத்தாருக்கும், மலர் தனியல் அவங்களுக்கும், என்னுடைய மாப்பிள்ளை டேனியல் டேனிக்கும், ஜேவிக்கும் மற்றும் இன்னும் இதர இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் பேரெல்லாம் வந்து எனக்கு வந்து மெமரியில் இல்லை, யாரும் கோச்சுக்கிறாதீங்க. எல்லா பேருக்குமே எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே தெரிவிச்சுக்கிறேன். எனக்கும் கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் நிறைய வந்து நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது இப்போ இருந்து கிடையாது, நான் சின்ன வயசில் படிக்கும்போதுலேருந்தே நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் அஞ்சாம் கிளாஸில் வந்து எனக்கு ஆப்ரகாம் சாரு, அப்புறம் ஆறாவது மேரி டீச்சரு, ஏழாவது வந்து டேவிட் சாரு, எட்டாவது வந்து சூச சாரு, நைன்த்தில் வந்து மான்ராஜ், அவர் டென்த்து டென்த்தில் மான்ராஜ் சாரு, நைன்த்தில் வந்து ஆல்பர்ட் சாரு, அப்புறம் ப்ளஸ் ஒனில் ஸ்டீபன் சாரு, ப்ளஸ் டூவில் வந்து செபஸ்டின் சாரு, அப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம் சாமுவேல் சாரு. இந்த மாதிரி நிறைய வந்து எனக்கு வந்து நான் படித்த ஸ்கூல்லாம் வந்து கிறிஸ்துவ ஸ்கூல் கிடையாது. சாதாரணமாக இப்போ ஃபிஃப்த்து வரைக்கும் பாண்டிய வேளாளர் ஸ்கூலில் படித்தேன், இப்போ காஜிமார் தெருங்க மதுரையில் பக்கத்தில். அதுக்கப்புறம் வந்து நாடார் வித்யாசாலை தெற்கு வாசல் அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து அங்கேயே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் வந்து நம்ம மிஜிரா காலேஜில் தான் நான் முடித்தேன். ஆக எல்லாருமே எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ யதார்த்தமாக அமைஞ்சதான் தெரியாது, கிறிஸ்துவ அவங்களுக்கும் எனக்கும் நிறைய நெருங்கிய ஒரு அப்போ இருந்தே எனக்கு பள்ளியிலேருந்து எனக்கு வந்து பாடம் போ போதிச்சதுலேருந்து அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு கம்பெனிக்கு மேனேஜராக போய் அங்கேருந்து எனக்கு நிறையா பேர் வந்து கிறிஸ்துவ நண்பர்கள் நிறைய பழக்கம், நிறைய நான் வந்து டொனேட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் நியூ இயர் அப்படின்னு சொல்லி வரும்போது நிறைய வந்து சர்ச்சுகளுக்கும் பாதிரியார்களை போய் பார்த்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அப்புறம் நிறைய வந்து அன்னதான விழாக்களில் கலந்துக்கிறது, நிறைய என்னை இன்வைட் பண்ணுவாங்க. நானும் பல இதுக்கு போயிருக்கேன். அவங்க இதில் போய் அந்த இது அதை என்ன கொடுப்பாங்க, ஒரு அப்பம், அது அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அந்த திராட்சையில் ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க, அந்த நீர், அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டு நிறைய அவங்க ஃபங்க்ஷன்லேயும் நான் நிறையா கலந்துக்கிட்டு இருக்கேன். நிறைய இன்றைக்குமே எனக்கு காலையிலேருந்து கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் நிறைய ஃபோன் கால், நிறையா பேர் இங்கே மதுரையில் இருக்கிறவங்க என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, கேக்கு கட் பண்ணி எல்லோரும் சாப்பிடுவோம், வாங்க எங்கள் வீட்டில் வந்து விருந்தில் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. நிறைய சர்ச்சிலேருந்து எனக்கு அழைப்பு விடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரமின்மை காரணத்தினால அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நானே வந்து ரெண்டு இடத்துல நான் போய், அதாவது எல்லா இடத்துலையும் போய் கொண்டாடுறத விட என் வீட்டில் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடினா சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம், என்னுடைய மெர்சிமா அவங்களுடைய விருப்பமும் அதுதான். அதனால் நேற்றே முந்தா நாளே வந்து நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன்.
கர்த்தர் என் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன். நிறையா பேர் அதை பார்த்து லைக் பண்ணிங்க. ரொம்ப அன்பின் மிகுதியால் வந்து எனக்காக வந்து பிரியாணி ஆர்டர் போட்டது வந்து நம்ம மெர்சிமா பிரியாணி ஆர்டர் போட்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சாப்பிடுங்க, கேக்கு வெட்டுங்க, ரெண்டு வீட்டுக்கும் பகை வச்சுக்கிற வேணாம். கா காலையில் சுமி வீட்டுக்கு போங்க, அங்கே போய் முதல்ல உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க. ஃபஸ்ட் டைம் தான் எங்கள் அம்மா வீட்டில் வந்து உட்காந்து ஒரு வீடியோ போடுங்க. இங்கே போய் ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்து சிம்பிளாக வெட்டிட்டு அதுக்கப்புறமா சுமி வீட்டுக்கு போங்க. அங்கே வந்து உங்கள் பேரனும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்காக உங்கள் மனைவியும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. எப்பயுமே வந்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, குடும்பம் தான் ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் முதல்ல குடும்பத்தை போய் பாருங்கள், குடும்பத்துக்கு தேவையானதை முதல் நிறைவேற்றுங்க. அவங்க கூட உட்காந்து பிரியாணி சாப்பிடுங்க, கேக்கு வெட்டுங்க, வேறு என்ன வேணுமோ அவங்க கூட நேரத்தை செலவு பண்ணுங்கள். முடிஞ்சால் ஆறு மணி லைவை கூட அங்கேயே போடுங்கன்னு சொல்லி நேற்று நைட்டு கூட கனவுல அன்னை மேரி மாதா வந்து என்கிட்ட சொன்னாங்க. நானுமே சரி ரைட்டு, ஏன்னா எனக்கு எப்பயுமே வந்து மேரி மாதா வந்து கனவுல வரமாட்டாங்க. நேற்று யதார்த்தமாக வந்து கனவுல வந்து ம மகனே நீங்கள் வந்து போய் உங்கள் சுமி கூட்ட உங்கள் குடும்பத்தோடு போய் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. அதனால் நான் நேராக போய் என் வீட்டோடு போய் இன்றைக்கி வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு கேக்கை வெட்டுறேன். வெட்டிட்டு ஆறு மணி லைவை அங்கேயே முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே கிளம்பி வந்து ஒம்பது மணிக்கு ஒரு கேக்கு, அதுவும் ஆரோக்கிய மேரி மாதா தான் இங்கே சொல்லியிருக்காங்க. சூர்யா வீட்டில் போய் ஒரு கேக்கை வெட்டுங்க. அங்கேயும் வந்து உங்களுக்காக நீங்கள் பெக்கலைனாலும் நீங்கள் பாசமாக வச்சுருக்கிற உங்களுடைய உங்களை வளர்ப்பு தந்தையாக நீங்கள் அவங்கள நினைக்கிறீங்க, அவங்களும் உங்களை நினைக்கிறாங்க. இதில் ஊடால வந்து இந்த சூர்யாங்கிறவ தான் அதிலேருந்து விலகி போகிறான். அவளை விட்டுருங்க. தந்தைக்கு தந்தையாக தாய்க்கு தாயாக இருந்து அவங்க கூட நீங்கள் போய் நைட்டு போய் கேக்கு வெட்டி பிரியாணி நைட்டு பிரியாணி அங்கே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு விட்டுருக்காங்க. அதுபடி நான் வந்து அடுத்தடுத்து எனக்கு இன்றைக்கி கமிட்மெண்ட் இருக்கிறதுனால நான் எந்த ஒரு தேவாலயத்துக்கும் இன்றைக்கி போய் அந்த விழாக்களில் வந்து கலந்துக்கிற சூழ்நிலை இல்லாத காரணத்தினால நான் வந்து இந்த வட்டம் இது பண்ணுறேன். நியூ இயர் அன்னைக்கு வழக்கம் போல் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேளாங்கண்ணி சர்ச்சில் அநேகமாக ஆண்டவன் கிருபையினால் இயேசு கிருபை வச்சாருன்னா வேளாங்கண்ணியில் போய் சர்ச்சில் போய் நான் வந்து நியூ இயரை வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். அது எந்த குடும்பத்தை போய் கூட போய் கொண்டாடணுங்கிறத இன்னும் நான் முடிவு எடுக்கலை. அது வந்து அந்த கர்த்தர் தான் முடிவு எடுக்கணும், சரியா? அதை பார்த்துக்கிறலாம் பின்னால். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, காலையில் இந்த விஷயம் நடந்த உடனேயே ஒரே வார்த்தை சொல்லிட்டு வர்றேன். எப்பா இன்றைக்கி என்னை எதிர்பார்க்காத, ஏன்னா நம்ம விஷயத்துக்கு வரணும்ல. ஏன்னா இந்த நல்ல நாள் பெரிய நாள் கூட நம்மளை நிம்மதியாக இருக்க விடணுங்கிற எண்ணமே இந்த சூர்யாவுக்கு கிடையாது. இன்னையோட என் வீட்டுக்கு போய் ஏழு நாள் ஆச்சு. போன வாரம் உங்களுக்கே தெரியும், வெள்ளிக்கிழமை நான் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன கிழமை பார்த்துக்குங்க, இன்னும் புதன். இன்ன வரைக்கும் நான் என் வீட்டுக்கு போகல. சரிங்க உ சிக்கா போயிட்டு வா, உன் வீட்டுக்கு தான் போயேன், இன்றைக்கி உன் பிள்ளைங்களோடையும் பேரங்கூடையும் சந்தோஷமாக கிறிஸ்துமஸை கொண்டாடிட்டு வாயேன். கிறிஸ்துமஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீ சும்மாவாவது போய் இப்போ ஒரு வாரம் ஆச்சுல போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு மனசு வரணும். அந்த மனசு இந்த சூர்யாங்கிறவளுக்கு இல்லவே இல்லை. இப்போ உனக்கு கூட வந்து உன் மயங்க இருக்காங்க, அந்த பக்கம் திலீப்பா கோகுலு, அந்த பக்கம் நீ, இதை தவிர்த்து உங்கள் அம்மாக்கிட்டையும் ஃபோனில் பேசிக்கிற, உங்கள் அண்ணங்கிட்ட பேசிக்கிற, உன் புருஷங்கிட்டையும் பேசிக்கிற. நான் இங்கிட்ட வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தூரம் உன் குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வச்சு கடைசி வரைக்கும் கொண்டு போகணும்னு நீ நினைக்கிறியே, இதே மாதிரி தானே நானும் நினப்பேன். என் குடும்பத்தோட போய் ஒரு வாரம் ஆச்சு, எனக்கு ஏதோ அங்கே இப்போ சூ சூர்யா வீட்டில் படுத்தாலே ஏதோ அடுத்தவங்க வீட்டில் படுத்தா மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்குள்ளே வருது. இன்றைக்கி கிறிஸ்துமஸ் அதுமா சொல்கிறேன், எனக்கு எல்லா நினப்புமே என் பேரன் கூட போன வாரம் ப பூரா ஒரு ஒரு வாரம் இவ கூட சண்டை போட்டு போய் அங்கே இருந்தேன்ல, அவன் கூட அந்த யானை சவாரி போனது, அவன் என்னைய லாலா லாலான்னு மழலை கு குரலில் கொஞ்சினது, அது போக என் குடும்பத்தோடு உட்காந்து ஒன்றா சாப்பிட்டது, இந்த நினைவு தான் என்னைய போட்டு வாட்டுதே தவிர எனக்கு இங்கே இருந்தாலும் என் மனசு பூரா அங்கே இருக்குது, என் மனம் ஏங்குது. சரி அவங்கள போய் பார்க்க பார்க்க மாட்டோமா? சுமியும் எனக்கு ஃபோன் பண்ணுது. இவ என்ன பண்ணுறா, சுமிக்கு இப்போ எனக்கே தெரியாமல் என் ஃபோனை வந்து சுமியோடைய வாட்ஸ்அப்பையும் சுமியோட ப நம்பரையும் பிளாக்கில் போட்டு பிளாக்கு போல போட்டு வைக்கிறான். அப்போ எனக்கு அவங்க கூட வந்து இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச தொடர்பையும் மொத்தமாக அறுத்து இருந்துச்சுட்டு இங்கேயே வா அப்படிங்கிற மாதிரி அவ கொண்டுக்கிட்டு போகிறா. இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு எவ்வளோ ஆசாபாசங்கள் இருக்கோ, உனக்கு எப்படி வந்து என் கூட இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளோத்துக்கு நான் உன் புருஷன் கிடையாது. அப்படி இருக்கும்போதே என் கூட நீ இருக்கணுங்கிறதுக்கு இவ்வளோ தூரம் துடியாக துடிக்கும்போது இருபத்தஞ்சி வருஷமாக என் கூட வாழ்ந்த என் குடும்பம், என் மனைவி, என் கூட ஒரு நாள் அந்த கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயரு இதெல்லாம் இப்போ இன்னும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட நான் சொல்ல மறைச்சதை என்னங்கிறத சொல்லிடுறேன். எல்லா வருஷமும் நியூ இயருக்கு எப்படியுமே வந்து நான் வந்து சுமி கூட இருப்பேன். என் குடும்பத்தோட இருபத்தஞ்சி வருஷமாக நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன். இப்போத்தான் வந்து நாலஞ்சு வருஷமாக சூர்யா கூட இருக்கிறதுனால நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண முடியலை. இந்த சூழ்நிலையில் இப்போ நான் வந்து சூ சூர்யாவை மாத்திரம் கூட்டிகிட்டு இவ பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் வேளாங்கண்ணிக்கு போகிறேன்னு வைங்க, அப்போ என் குடும்பத்தோடு உள்ளவங்களுடைய மனநிலை வருஷப்பிறப்பு அதுவுமா பாதிக்குமா பாதிக்காதா? இப்போ நான் வந்து வேளாங்கண்ணி போகிறதா வேணாமாங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கில் இருக்குது. காரணம், நான் அங்கே போய் இவ சும்மா இருக்க மாட்டாள். நியூ இயர் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போடுவா, இல்லைன்னா வந்து நியூ இயருக்கு வந்து எனக்கு முத்தம் கொடுப்பா, பதிலுக்கு என்னை முத்தம் கொடுக்க சொல்லுவா. நான் இவங்க குடும்பத்தோட குதூகலமாக இருக்கிற மாதிரி வீடியோக்கள் வரும். இதை பார்க்கும்போது என் வீட்டில் இப்போ சுமியோ என் மகனோ என் பேரனோ இதை பார்க்கும்போது அவங்க மனசு என்ன பாடுபடும், கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. நான் கூட முதல்ல வந்து இதுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன். சரி ரைட்டு, நியூ இயருக்கு நம்ம போவோம், வேளாங்கண்ணியில் போய் நம்ம வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ நான் யோசிக்கிறேன், ஒன்று போனால் ரெண்டு குடும்பத்தையும் கூட்டு போகணும், அது நடக்காத காரியம். இல்லையா சுமி கூட போனேன் அப்படின்னு சொன்னால் மறுநாள் சூர்யா அன்றைக்கி பூரா மூஞ்சியை தூக்கி வச்சிருவா, நியூ இயர் விளங்காமையே போயிடும். அதனால் இவ கூட போனேன்னா சுமி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அதை சொல்லவே வேணாம், லைவில் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடும். ஆக அதுவுமே வந்து சரியில்லாமல் போயிடும். அதனால் ரெண்டு பேரு கூடயுமே நான் வந்து வேளாங்கண்ணிக்கோ இல்லை எங்கேயுமே டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகிற ஐடியாவே கிடையாது. பேசாமல் இருக்கிற இடத்துல இருந்துட்டு இன்றைக்கி எப்படி கிறிஸ்துமஸுக்கு இங்கே கொஞ்சம் நேரம் அங்கே கொஞ்சம் நேரம் போய் கேக்கு வெட்டுறேனோ இதே மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கேக்கை வாங்கி இங்கேருந்து போனால் இப்போ வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு மூவாயிரரூவா வந்துடும். இது போக வந்து ரூம் போடுறதுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா. அதுவும் வந்து இப்போ வந்து இந்த வேளாங்கண்ணினாலே வந்து என்ன ஒரு பிரபலம்னா வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் வருவாங்களாம். வந்து வேளாங்கண்ணியில் வந்து அது வந்து புனித ஸ்தலங்கிறதுனால அங்கே வந்து அந்த பர்த்டே சி நியூ இயர் செலிப்ரேஷனை பயங்கரமாக கொண்டாடுவாங்களாம். அதனால் ரூம் கிடைக்கிறதும் கஷ்டம். எல்லா வகையிலையும் பார்த்தாலும் இங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு எப்படி பத்தாயிரம் ரூபாயாவது செலவாயிரும். அதனால் அதை அப்படியே நிப்பாட்டிட்டு பேசாமல் அன்னைக்கும் இன்றைக்கி எப்படி பிரியாணி வாங்கி எப்படி கேக்கு வெட்டி எப்படி வந்து கொண்டாடுறேனோ இதை விட சிறப்பாக அந்த காசுக்கு நல்ல புது ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டுட்டு குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அந்த வருஷப்பிறப்பை சீரும் சிறப்பாக கொண்டாடலாம் அப்படிங்கிறது என்னோடய முடிவு. இதுக்கு வந்து நான் இனிமே தான் போய் சுமிக்கிட்டையும் பேசணும், சூர்யாக்கிட்டையும் பேசணும். ஏன்னா யார் மனசையுமே நம்ம புண்படுத்தக்கூடாது. அதுவும் வருஷப்பிறப்பு அதுவுமா அன்னைக்கு வந்து புண்படுத்தி ஏதாவது அவங்க ரெண்டு பேரில் யார் கண்ணில் இருந்தாவது ஒரு துளி கண்ணீர் வந்தால் கூட அந்த வருஷம் பூராமே அப்படி தான் இருக்கும், கண்ணீரோடையே போயிடும். அதனால் சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கணும். அதுதான் என்னுடைய பாலிசி. பொறுமை அதை விட முக்கியம். எவ்வளவோ பிரச்சனைகள் காலையில் கூட இந்த நேற்று அவ்வளோ தூரம் நம்ம பேசணும், பிரச்சனை வேணாம் நாங்களே ஒதுங்கி போகிறோம் வேணான்னு சொல்லி நம்ம சொன்னாலும் சூர்யா உட்காந்து நைட்டில் வந்து கிளவியை கழுவி கழுவி ஊற்றிட்டான், செட்டப் கிளவியை கழுவி ஊற்றிட்டு சிக்கானிலாம் உனக்கெல்லாம் எதுக்கு மானம், ஒன்று தன்மானத்தோடு இருக்கணும், நீ அவ்வளோ தூரம் விழுந்து விழுந்து போய் அன்றைக்கி அவங்க பச்சைக்கிளியை பேசுனதுக்கு நீ வந்து சரி வேணாப்பா அவங்க பொண்ணை பேசாதீங்கன்னு சொல்லி நீ வந்து விட்ட. ஆனால் அவள் விட்றாளா? நேற்று பார்த்தா ஒரு ஃபோட்டோவை போட்டு வச்சு சம்மந்தம் இல்லாத ஒருத்தவங்களுடைய ஆடியோவை போட்டு உன்னை உரண்டெழுத்தா வம்புழுத்தா. திருப்பி இன்றைக்கி அதே மாதிரி காலையில் உட்காந்துக்கிட்டு சிக்கா மகன் பிரபல யூடியூபர் மகன் கைது அப்படின்னு சொல்லி உள்ள அந்த பழசை எடுத்து கம்யூனிட்டி போஸ்ட் மாதிரி வந்து ஒரு வீடியோவை போட்டு அதில் ஏமையும் போட்டோ வச்சு போட்டிருக்கான். மொ அதாவது ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா, மொட்டை க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. சம்மந்தப்பட்டவங்க யார், யாரோட ஆடியோவை போடுற, அவங்க போட்டோ வச்சு போடுறதுக்கு உனக்கு தில்லு இல்லை. அதை விட்டுவிட்டு ஏமையே இதை வச்சு போட்டு அதில் நீ காசு சம்பாதிக்கணுமா? ஒன்று. ரெண்டாவது, இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன் நான். அதாவது இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்கிறார், ஒரு கன்னத்தில் அரைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்ல. அதனால் பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். இதே என்னுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் கூட என்ன சொல்லியிருக்காரு, பாட்சா படத்தில் பீஸு பீஸாக கிழிக்கும் போதும் இயேசு போல பொறுமை பாரடா அப்படின்ட்டு இருக்கிறார். அதை மாதிரி எவ்வளவுதான் நம்மளை அடித்தாலும் எவ்வளவுதான் நம்மளை ஒருத்தவங்க கேவலப்படுத்தினாலும் அவங்க முன்னால் நம்ம நின்று வாழ்ந்து காட்டணும் அப்படின்னா பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அதனால் நான் எதுக்குமே இனிமேல் கோவப்பட போகிறதே கிடையாது. டென்ஷன் ஆகி கத்துறது கதறது பதறது வேணாம். நம்ம மேலே தப்பு இருந்தால் நம்ம பயப்படணும், கதறணும், பதறணும். நம்ம கரெக்டாக இருக்கோம். எதுனாலும் ஆண்டவன் இருக்கான், இயேசு இருக்கிறார், திருச்செந்தூர் முருகன் இருக்காப்புல, அல்லா இருக்காப்புல, நபிகள் நாயகம் இருக்கிறார். எல்லாமே எல்லா சாதி எல்லா மதம் எல்லாம் ஒன்றுங்கிற முடிவோடு வாழ்கிறவே நான். ஆக இந்த பொறுப்பை பூரா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம். கர்மாங்கிறது ஒன்று இருக்குல்ல, ஒருத்தவங்கள ஒருத்தவங்க கஷ்டப்படுத்தி பார்த்தா அதை அந்த கர்மா வந்து சும்மா விடாது. ஒருத்தன் தப்பு செய்யாதவனை தப்பு செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கினாலும் சும்மா விடாது. இவ என்னமோ நல்லவ மாதிரியும் யோக்கிய மாதிரியும் இவ எதுவுமே பண்ணாத மாதிரியும் இவ மேட்ரோமணியில் எவ்வளோ ப்ராடு பண்ணியிருக்கா, எத்தனை தடவை வந்து ஜெயிலுக்கு போயிருக்கா, குண்டாசில் போய் இவ இருந்துட்டு வந்தவ கோயம்புத்தூரில், இதெல்லாம் மறந்துட்டு மறைச்சிட்டு மக்கள் முன்னால் இன்றைக்கி நல்ல வேஷம் போடுறா. இதெல்லாம் நிலைக்காது. கர்மா is boomerang, கண்டிப்பாக அது திரும்பும். அது வந்து இந்த அடுத்த ஜென்மம், வேறு ஜென்மம், ஏழு ஜென்மத்தில் ஒரு ஜென்மம் தான் அப்படிலாம் கிடையாது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் க பட்ட எங்களுக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு ஆண்டவன் உங்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே வந்து பலனை கொடுப்பான். அதுக்குண்டான துன்பத்தையும் துயரத்தையும் உங்களுக்கு காட்டுவான். எங்கே நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோமோ, கண்ணீர் விட்டோமோ, என் மனைவி எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ, அவங்க அந்த அவனை ஜெயிலிருந்து கூப்பிட்டு வந்தப்போ அவனுக்கு அப்படியே அந்த சூடத்தில் இதை வச்சு சுற்றி அவனை வந்து எவ்வளோ அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரோட கட்டி அரவணைச்சாங்க. அதெல்லாம் மறந்துருமா? யாரும் மறக்கலை. சரியா? இதெல்லாம் எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுருக்கோம். சரியா? ஒன்றுமே செய்யாத ஒருத்தனை ஒரு பிரச்சனையில் சிக்க வச்சு அவனுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவனை நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இவ்வளோ தூரம் என் குடும்பத்துக்கு நீ செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஜீசஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கண்டிப்பாக அதுக்கு உண்டான கர்மாவோட வேணா உன்னை வந்து சும்மா விடாது. கண்டிப்பாக செட்டப் கிழவிக்கு கண்டிப்பாக இதுக்கு உண்டான பிரச்சனைகள் அடுத்தடுத்து அவளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆண்டவன் இருக்கான். நம்ம இந்த ம குழப்பங்களையெல்லாம் விட்டுருவோம். நம்ம விஷயத்தை நம்ம பார்ப்போம். நம்ம குடும்பத்தில் என் குடும்பத்தில் என்ன நடக்குதோ அதை நான் தீர்த்து வச்சுட்டு அதுக்கு அடுத்து சூர்யாவுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றிட்டு என் குடும்பத்தோடு போய் நான் செட்டில் ஆகணும்னு சொல்லி இந்த அந்த ஆண்டவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். நான் எல்லோரும் வேண்டிக்கங்க. சரியா? காலையிலேருந்து பல பேர் நிறைய வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. திருப்பி நேற்று அவ்வளோ தூரம் பேசி திருப்பி இந்த கிழவி உங்களை இப்படி பண்ணுது மாமா, அப்படி பண்ணுது மாமான்னு சொல்லி என்கிட்ட ஃபோன்லேயும் பேசுகிறீங்க. வேணாம், எதையுமே கண்டுக்கிறாதீங்க, விட்டுருங்க. நடக்கிறது எல்லாமே அது அதுவாக நடக்கும். சரியா? தப்பு இருந்தால் தான் பயப்படணும். மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும். அவள் உருட்டுக்கு அவள் அனுபவிப்பான். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். இப்போ நான் சாப்பாடு வாங்க போகிறேன். வாங்கிட்டு சுமியத்தை வீட்டில் தான் இன்றைக்கி ஆறு மணி லைவு, அங்கே தான் கேக்கு வெட்ட போகிறேன். பிரியாணி அங்கே தான் சாப்பிட போகிறேன். முடிஞ்சால் சுமியத்தை கூட ரெண்டு மூணு டூயட்டோ ஷார்ட்ஸோ போடுறேன். இதனால் சூர்யா நீ எதுவும் வருத்தப்பட்டுக்கிறாத. அதே மாதிரி உன் கூட வந்து ரெண்டு மூணு ஷார்ட்ஸோ ரீல்ஸோ நான் பண்ணுறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் கிறிஸ்துமஸ்ஸு சந்தோஷமாக ஏதாவது ஒரு மேரி மாதா பாட்டையோ இல்லை வந்து கிறிஸ்துவ பாடல்களையோ எடுத்து ஷார்ட்ஸ் ரீல்ஸு போடுங்க. சரியா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இன்றைக்கி கொண்டு போங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக என்னை இருக்க விடுங்க. இன்றைக்கி நிம்மதியாக இருக்கிறது என்றைக்குமே இது அப்படி தொடரணும். ரைட்டா? எல்லாருமே நல்லா இருக்கணும், அதில் நம்மளும் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மாவோட இடத்துலேருந்து நான் சொல்கிறேன், என்ன எனக்கு எனக்கு உதவி செய்த செஞ்சுக்கிட்டு இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் அன்பாகவும் பண்பாகவும் பாசத்தாலும் உதவி செய்யும் மாப்பிள்ளைகளுக்கும் எனக்கு எல்லாமா இருக்கிற எனது தங்கச்சிகளுக்கும் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தோட நல்லா இருப்பீங்க. நல்லா உங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறேன். நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. எதிரிகளும் வாழட்டும். எதிரிகள் அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வாழட்டும். நன்றி மக்களே.